வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தின் விலையானது இந்த வாரத்தை பொறுத்தவரை எழுபத்தி ரெண்டாயிரத்திலிருந்து அறுபத்தி எட்டாயிரம் என்கிற விலை நிலவரத்தில் ஏற்றம் சரிவு என்று இருப்பதற்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் உள்ளது. இதை பற்றி எல்லாம் முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூத்தி பத்து ரூபாய் தொண்ணூறு பைசாவாக காணப்படுது. இதே வேளை இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற வேலையில ஒரு கிலோ கட்டி வெள்ளியோட விலை, அதாவது பார் வெள்ளியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து பத்தாயிரத்தி தொள்ளாயிரமா காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு லட்சத்து பன்னெண்டாயிரத்துல இருந்து குறைந்தபட்சமா ஒரு லட்சத்து ஐயாயிரம் ஆறாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்க வரல. அடுத்து நம்ம இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஒன்பதாயிரத்து எட்நூத்தி எட்டு ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வரல. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து இருபத்தி நான்கு கேரட்டோட எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி எட்டாயிரத்து நானூத்தி அறுபத்தி நான்காக காணப்படுறவில்ல. இது மேற்கொண்டு எழுபத்தி ஒன்பதாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக எழுபத்தி நான்காயிரம் எழுபத்தி ஐந்தாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு. இதே வேளை அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். இதோட ஒரு கிராம் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு ரூபாவாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு ஏற்றம் சரிவுன்னு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் ஏற்றத்தின் வேகத்தையும் தாக்கத்தையும் விட சரிவின் வேகமும் தாக்கமும் வந்து அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வரல. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து நம்ம இருபத்தி ரெண்டு கேரட்டோட எட்டு கிராமோட விலையை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்க சூழல்ல எந்த அளவுக்கு சரின்னு பார்த்தீங்கன்னா எட்டு கிராம் எழுபத்தி ரெண்டாயிரத்துல இருந்து குறைந்தபட்சமாக அறுபத்தி எட்டாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரியறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரொடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து இன்னொரு காரணம் பார்த்தீங்கன்னா உலக சந்தையில தங்கத்தோட விலை என்னதான் போன வாரத்தில் தங்கத்தோட விலை உலக சந்தையில ஏற்றம் அடைஞ்சாலும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது டாலருக்கு மேலே சரிவில் தான் முடிஞ்சிருக்கு. அதே போல் வரவிருக்கும் வாரத்திலையும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து உலக சந்தையில தங்கத்தோட விலை ஏற்றம் சரிவுன்னு காணப்பட்டாலும் ஏற்றம்னு பார்க்குறப்ப ஐம்பது டாலரும் சரிவுன்னு பார்க்குறப்ப இரநூறு இரநூத்தி ஐம்பது டாலர் வரைக்கும் மேற்கொண்டு உலக சந்தையில தங்கத்தோட விலையானது சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்க காரணத்தால இதை சார்ந்து தங்கத்தோட விலை மட்டுமில்லாம தங்கத்தோட சேர்த்து வெள்ளியோட விலையும் தொடர்ச்சியாகவும் கடுமையாகவும் சரியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இந்த வாய்ப்புகளை மேலும் மேம்படுத்தும் விதமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையில வந்து சரிவை மேலும் மேம்படுத்தும் விதமாக அமெரிக்க டாலரின் மதிப்பானது மேலும் உயர வாய்ப்புகள் இருக்கு. எண்பத்தி ஐந்து ரூபாய் இருபது பைசால இருந்து எண்பத்தி ஏழு ரூபாய் இருபது பைசா வரைக்குள்ள இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையில சரிவுகளை எதிர்பார்க்கலாம்.